எல்லாருக்கும் வணக்கம். Bangladeshல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்டூடெண்ட்ஸ், யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் இடையிலான ஒரு மிகப்பெரிய போராட்டம் ஒன்று நடந்திருக்குது. அந்த போராட்டத்தில் இதுவரை பார்த்தீங்கன்னு சொன்னால் 114 பேர் உயிரிழந்திருக்காங்க. மிகப்பெரிய தாக்குதல்கள், மிகப்பெரிய எரியூட்டல்கள், படுகொலைகள் இவையெல்லாம் bangladeshல நடந்து இருக்குது. இந்த வீடியோவில் நாங்கள் இதற்கெல்லாம் என்ன காரணத்துக்காக இவ்வளவு நடந்திருக்குன்றதை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணல சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ரைட், நாங்கள் பார்ப்போம் என்ன நடந்திருக்கு. Bangladeshல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சட்டம் ஒன்று இருக்குது. அதாவது அரச வேலைகளில் 30% ஆஃப் ஜாப்ஸ் வந்து யாருக்கு கொடுக்கணும்னு சொன்னால் எங்களுக்கு தெரியும், 1971ஆம் ஆண்டு bangladesh வந்து பாகிஸ்தான்ல இருந்து பிரிஞ்சு போறதுக்காக ஒரு சுதந்திர போராட்டம் ஒன்று நடத்துது. அந்த போராட்டத்துல பங்கு பற்றி உயிரிழந்தவர்களுடைய சந்ததியினருக்கு 30% அரசாங்க வேலையை கொடுக்கணும்னு சொல்லி அந்த சட்டம் ஒன்று இருக்கு. அந்த 30% அது அவர்களுடைய உறவினர்களுக்கு கொடுத்தா பிறகுதான் மிச்சமா இருக்கிற 70% மற்ற யூனிவர்சிட்டி பாஸ் அவுட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து அரசாங்க வேலையா இருக்கின்றது. இந்த சட்டத்தை, இந்த கோட்டா முறையை வந்து நீக்க சொல்லி என்ன நடக்குதுன்னு சொன்னா, கடந்த கிழமை, இது கனகாலமா இந்த பிரச்சனை இருந்தோன்னு இருக்குது. கடந்த கிழமை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஸ்டூடெண்ட்ஸ், யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு அமைதியான போராட்டத்துல தான் ஈடுபட்டு இருக்காங்க. அப்படி அதாவது அமைதியான போராட்டத்துல எதிர்கட்சிகளினுடைய ஆதரவுல, மறைமுகமான ஆதரவுல என்ன செய்யுது, இந்த போராட்டம் நடந்து கொண்டு இருக்குது. அப்படி ஒரு அமைதியான போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறத வந்து யார் குழப்பினம்னு சொன்னா, students wing of ruling Awami League. இந்த அமைப்பு வந்து என்ன செய்யணும்னு சொன்னா, இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு மேல ஒரு போராட்ட தாக்குதல் ஒன்று நடத்துது. இப்படி ஸோ அந்த அமைதியாக போராடிக்கிட்டு இருந்த ஸ்டூடெண்ட்ஸ் இப்படி தாக்குதலை நடத்தினோடனே அந்த அமைதியான போராட்டம் வந்து ஒரு வன்முறையான போராட்டமாக மாறுது. மாறிக்கொண்டு ஒரே வயலன்ஸ் எல்லாம் அடித்து உடைத்து நொறுக்கி உயிர்கள் எல்லாம் பறி போய் கொண்டு கேட்க அரசாங்கம் என்ன செய்யுதுன்னு சொன்னா அனைத்து சோசியல் மீடியா, அனைத்து நெட்வொர்க் எல்லாத்தையும் கட் பண்ணுது. எப்படின்னு சொன்னா ஒரு தரம் மெசேஜ் பண்ண இயலாது, ஒரு தரம் சோசியல் மீடியா யூஸ் பண்ண இயலாது. இப்படி வந்து என்ன செய்யணும்னு சொன்னா வியாழக்கிழமை எல்லா நெட்வொர்க்கையும் கட் பண்ணுது, எல்லாத்தையும் துண்டிக்கப்படுது. இப்படி துண்டிக்கப்பட்டு பெருமளவிலான யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது இந்த போராட்டத்தை தலைமை தாங்கி நடத்துகிறார்கள் என்று தெரிந்த அனைத்து மாணவ தலைவர்களையும் என்ன செய்யறதுன்னு சொன்னா தூக்கி உள்ளுக்க போடினோம். அதுக்கு பிறகு இந்த போராட்டம் வீரியமடைந்து பலதரப்பட்ட உயிர்கள் பறி போய் இன்று வரைக்கும் 114 பேர் என்ன செய்யிருக்கணும்னு சொன்னா உயிரிழந்திருக்கணும். இப்ப இப்படி நடந்தோடு கேட்கல அரசாங்கம் என்ன செய்யணும்னு சொன்னா பாதுகாப்பு படையினரை என்ன செய்யணும்னு சொன்னா உள்ளுக்கு அனுப்பினோம். பாதுகாப்பு படையினரை உள்ளுக்கு அனுப்பி கர்ஃபியூ, ஊரடங்கு சட்டத்தை அமல்படுத்தி அமல்படுத்தி இருந்தும் பல இடங்கள்ல என்ன செய்யப்படுதுன்னு சொன்னா எரியூட்டல்கள், தாக்குதல்கள் எல்லாம் மீறி அரசாங்க பாதுகாப்பு படையினருக்கும் மாணவர்களுக்கும் இடையே நடந்து, இதுல பாதுகாப்பு படையினர் என்ன செய்யணும்னு சொன்னா கண்ணீர் புகைகள், மற்றது ரப்பர் புல்லட்ஸ் இதுகளை எல்லாம் பாவித்து இந்த போராட்டக்காரர்களை அடித்து விரட்டினார். அப்படி போய்கொண்டிருக்கல கடந்த திங்கட்கிழமை, கடந்த ஞாயிற்றுக்கிழமை அரசாங்கம் என்ன செய்யுது, அறிவிக்குது, இந்த கோட்டா சிஸ்டத்தை நாங்கள் என்ன செய்யறோம், நிப்பாட்டுறோம். நிப்பாட்டி விடுதலை போராட்டத்தில் உயிரிழந்தவர்களுடைய உறவினர்களுக்கு 5 விதமான கோட்டாவையும், மிச்சத்தை வந்து என்னது யூனிவர்சிட்டியில இருக்கிறவர்களுக்கான மற்ற ஏனையவர்களுக்கான கோட்டாவாகவும் நாங்கள் மாத்துகிறோம் என்று அறிவித்த பிறகும் இந்த போராட்டம் நீடிக்கின்றது. ஏனென்று சொன்னால் இவர்கள் சொல்லுகிறார்கள், மாணவர்கள், அரசாங்கத்தினுடைய கதையில நம்பிக்கை இல்லை, ஆகவே நாங்க அப்படி அந்த கோட்டாவை குறைத்தாலும் எங்கட பிடித்த மாணவர்கள், அதாவது தடுத்து வைக்கப்பட்டிருக்கிற மாணவர்கள், மற்றது இந்த நெட்வொர்க்குகள் எல்லாம் வளமைக்கு திரும்ப மட்டும் நாங்கள் ஒரு மிகப்பெரிய போராட்டத்துல நாங்கள் ஈடுபடுவோம், தொடர்ந்தும் ஈடுபடுவோம் என்று சொல்லியிருக்கார்கள். இப்ப இதுல என்ன பிரச்சனைன்னு சொன்னா, மாணவர்கள் இந்த போராட்டத்தை அமைதியாக நடத்தி கொண்டிருந்த வேளையில சில விசமிகளால, அதாவது சொல்லுறார்கள் எதிர்கட்சியினருடைய ஆதரவால, அவர்களுடைய தூண்டுதனால இந்த போராட்டம் வந்து ஒரு மிகப்பெரிய வன்முறையாக மாறிக்கொண்டிருக்குது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா bangladesh பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு bangladesh டாக்கா தலைநகரம் வந்து ஒரு போராட்ட களமாக மாறி ஒரு என்னது உயிரிழப்புகள், எந்த ஆளடமா நடமாட்டம் இல்லாதவர்கள், அப்படி வெளியில வாரவர்களும் ஒரு தாக்குதல் முயற்சியினோடு தான் வெளியில வாரார்கள். அப்படியான ஒரு பயங்கர பூமியாக இப்ப டாக்கா வந்து bangladesh தலைநகரம், அதை ஒன்றிய சில சில கிராமங்கள் நகரங்கள் எல்லாம் ஒரு போர்க்கால சூழ்நிலையில் எவ்வாறு ஒரு பயங்கரமாக காட்சியளிக்குமோ அவ்வாறு காட்சி அளித்துக் கொண்டிருக்கின்றன. இதேவேளை அரசாங்கம் அறிவித்திருக்கு என்ன சொன்னா, 15 வருட ஆட்சி காலத்துல இப்படியான ஒரு மோசமான ஒரு போராட்டம் ஒன்று தாங்கள் எதிர்கொள்ளவில்லை என்றும் கூறியிருக்கிறார்கள். இப்படி அனைத்து நாடுகளையும் பார்த்தீங்கன்னு சொன்னா தங்களுடைய நாட்டு பிரஜைகளை அங்கே செல்ல வேண்டாம், அங்கே இருப்பவர்களும் பாதுகாப்பாக தங்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள், அப்படி ஏதாவது பாதுகாப்பு குறைவு இருந்தால் உடனே நாடு திரும்புங்கள் என்று சொல்லி அனைத்து நாடுகளும், இந்தியாவில எல்லாம் 4500 பேருக்கிட்ட திருப்பி வந்திருக்கிறார்கள். அதே மாதிரி ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட்டும் என்ன செய்யிருக்குன்னு சொன்னா, அங்க தங்களோட எம்பசியில இருக்கிறவர்களை சொல்லி தங்களுடைய அங்க படிக்கிற மாணவர்கள் இந்த பாதுகாப்பை வந்து இவ்வாறு இருக்கிறார்கள், அவர்கள் ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிறார்கள் என்று சொல்லி உறுதிப்படுத்தி இருக்கிறோம். இப்படி இந்த அரசாங்கம் இவ்வாறான ஒரு கோட்டா சிஸ்டத்தை கொடுக்கறதால என்ன நடந்ததுன்னு சொன்னா, அங்க இருக்கிற மற்றவர்களுக்கான வேலை வாய்ப்புகள் இல்லை. அது வேலை வாய்ப்புகள் இல்லாத காரணத்தால பொருளாதார பிரச்சனை. ஆகவே இப்படியான பிரச்சனைகள்ல எம்பிட்டு பாதிக்கப்பட்ட மாணவர்கள் கற்றும் வேலை இல்லைன்னு சொன்னா அப்படியும் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்ப ஸ்ரீலங்காவிலையும் பிரச்சனை இருக்கு, யூனிவர்சிட்டி படிப்பை முடிச்சுட்டு கனகாலமாக வேலை இல்லாமல் இருக்கிறார்கள். அப்படி வேலை இல்லாமல் இருக்கைகள் அவர் என்ன செய்கிறார்கள்? அவர்கள் தங்கள் பாதிக்கப்படுவார்கள், மனதளவில் பாதிக்கப்படுவார்கள். படித்தும் வேலை இல்லையே, ஏன் இந்த படிப்பை படித்தோம் என்ற மாதிரி மனநிலை பாதிக்கப்படுவார்கள். அப்படி பாதிக்கப்பட்ட மாணவர்கள் கிளர்ந்தெழுந்து எதிர்கட்சியினருடைய சப்போர்ட் கிடைக்க எங்கேடா போராட்டம் தொடங்கலாம்னு பார்த்துட்டு இருந்தார்கள். இதுதான் சாட்டுன்னு சொல்லி போராட்டம் தொடங்கி bangladesh டாக்காவும் அதை சுற்றிய நகரங்களும் ஒரு நரக பூமியாக காணப்படுகின்றது. இது எங்கே போய் முடிகின்றது? அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்க போகுது? கைது செய்த மாணவர்கள் அனைவரையும் விடுவார்களா? இந்த இன்டர்நெட் பிளாக் அவுட்ஸ் எல்லாத்தையும் வந்து திருப்பி என்ன செய்யணும், ரீஸ்டோர் பண்ணுவீனமா? இது எல்லாரும் எப்போ நடக்கும்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். இது சம்பந்தமான ஏதாவது அப்டேட் வந்தால் நான் உங்களுக்கு தரேன்.